ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஃபியூச்சர்ஸை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்ன ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரோட மொபைல்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ ஃபோட்டோ ஆப்ஜெக்ட் ரிமூவ்டு, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற ஆப்ஜெக்டை ஏஐ மூலியமாக நம்ம ஃபோட்டோ எடுக்கும் போதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஆப்ஷனில் போயிட்டு ஏஐ மூலியமாக நம்மளை தவிர்த்து பக்கத்தில் எந்த ஒரு ஃபோட்டோ இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணலாம். ரீசெண்டாக வந்துட்டு எல்லாரோட மொபைல்லையும் இப்போ தான் வந்துட்டு அப்டேட்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி ஓகே, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000க்கு மேலே இருக்கிற மொபைலில் தான் அந்த ஃபியூச்சர்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மொபைல் வந்துட்டு எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. ஆனால் அதில் எப்படி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணுறது? பண்ண முடியாது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு ஆப்பு மூலியமாக நம்மளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபோட்டோவில் இருக்கிற ஆப்ஜெக்டை இதே மாதிரி நம்மளும் ரிமூவ் பண்ணலாம். அதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிளுக்கு நான் ஃபோட்டோவை காமிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாமா வேண்டாமா, அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் அந்த ஃபோட்டோவை காமிக்கிறப்ப உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இப்போ இந்த இமேஜை பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த இமேஜ் இப்போ பாருங்க. இப்போ ரெண்டு இமேஜையும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக முதல்ல இருந்த இமேஜில் நான் ஒரு ஃபோட்டோ, அதாவது ஒரு ஃப்ரேமில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை ரிமூவ் பண்ணியிருக்கேன், அதாவது இருக்குது. அதுக்கப்புறம் அதே ஆப்ஜெக்டை நான் வந்துட்டு இன்னொரு இமேஜில் ரிமூவ் பண்ணியிருப்பேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம ஆல்ரெடியே வந்துட்டு ஒரு மொபைல் வாங்கியிருப்போம். ஆனால் அந்த மொபைலெல்லாம் அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் அமௌண்ட்டு துட்டு நிறையா கட்டுறதால தாராளமாக கொடுக்கலாம். பட் நம்ம தான் ஆல்ரெடியே மொபைலை வாங்கிட்டுமே எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது? அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எடிட்டிங்கோட டூல்ஸ், அதாவது எந்த ஆப்பில் நான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்குறப்போ பிக் ஷாட், அதாவது நம்பர் 1 ஒரு ஃபோட்டோ எடிட்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி யூடியூப் பிகினர், யூடியூப் கிரியேட்டர் எல்லாருக்குமே சரி, தம்ப்லைனில் எடிட் பண்ணுறதுக்கு இந்த பிக் ஷாட் ஆப் தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை முதல் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த பிக் ஷாட் ஆப்பில் தான் நான் ஒரு ஃபோட்டோவை நான் வந்துட்டு ஆப்ஜெக்டை ரிமூவ் பண்ணி உங்ககிட்ட காமிக்க போகிறேன். அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்ககிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் பிக்ஷாட் ஆப்பை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். இப்போ பிக்ஷாட் ஆப்பை நான் ஓப்பன் கொடுத்துட்டோன்னே எடிட் ஏ ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா எந்த ஃபோட்டோவில் இருக்கிற நம்ம ஆப்ஜெக்டை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபோட்டோ எதுவோ அதை செலக்ட் கொடுத்துக்குங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் இந்த ஃபோட்டோவை நான் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது எக்ஸாம்பிளுக்கு தான். இதில் வந்துட்டு ஒரு பிராண்டோட நேமோ ப்ளஸ் எதுக்குமே நான் ஷோ பண்ண விரும்பலை. பட் இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆப்ஜெக்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஃபோட்டோவை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஜெக்ட் வந்துட்டுங்களா, கீழே நிறையா விதமான எடிட்டிங் டூல்ஸ் இருக்குது. பட் இதுதான் கரெக்டான எடிட்டிங் டூல்ஸ்னு உங்கள் யாருக்குமே தெரியாது. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்டில் தெரிவிங்க. அதுக்கு ரிலேட்டிவான வீடியோஸ் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிமூவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ எக்ஸாம்பிள் எதை ரிமூவ் பண்ணலாம், இந்த பிக் சேவ் டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனுக்கு அதை நான் கிளிக் கொடுக்குறேன். நல்லா பாருங்கள், கிளியராக வந்து தெரியுதா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை எடுத்துட்டு ரிமூவ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா நான் கிளிக் கொடுக்குறேன். சிம்பிள் மெத்தட், ரிமூவ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதாவது நம்ம காசு கொடுத்து இப்போ எல்லாருமே சரி நம்ம மனசில் ஒரு ஆசையை தூண்டி விட்டுட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்றதுக்காக புதுசு புதுசாக ஒரு ஃபியூச்சரு இன்பில்டாக மொபைலில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. பட் இதை மாதிரி நிறையா பேர் இதுக்கு முன்னாடி வாங்கின மொபைல் எல்லாம் இப்போ என்ன நாங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் 30,000 40,000 கொடுத்து மொபைலை வாங்கிட்டு இருக்க முடியும். ஆனால் நான் சொல்கிறது மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி எல்லா ஆப்ஜெக்ட்டுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது. இந்த பிக்ஷாட் ஆப் யூஸ் பண்ணீங்கன்னா சிம்பிளான மெத்தடில் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரிமூவ் பண்ண ஆப்ஜெக்ட் மறுபடியும் தேவைன்னா நீங்கள் இந்த ரிவர்ஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி ரிவர்ஸ் ஆகிடும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு எடிட்டிங்கில் இந்த அதிகமான காசு கொடுத்து மொபைல் வாங்கி அதுக்குள்ளே தான் இந்த ஏஐ ஃபீச்சர்ஸை கொண்டாந்து ஃபோட்டோவில் இருக்கிற ஆப்ஜெக்டை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறையா மொபைல்லையும் நிறைய ஆட்ஸ்லேயும் நீங்கள் வந்துட்டு வீடியோவாக பார்த்துருப்பீங்க. பட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ காசு கொடுத்து மொபைல் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்களும் இந்த பிக்ஷாட் ஆப் மூலியமாக ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற ஆப்ஜெக்டை ஏஐ மூலியமாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.